அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறேன். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் ராகி சேமியாவை வச்சு நம்ம உப்புமா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நான் ராகி சேமியா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மல் சேமியா மாதிரி முழுசாக இருக்காது, நுணுங்கி தான் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருளை பார்த்துருவோம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சு அதில் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இதுக்கு தேவையான தாளிப்புக்கு தேவையான கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதும் அதிலே ஒரு 4 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுவும் பொரியட்டும். இது நல்லா வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். எப்போதுமே எண்ணெய் நல்லா காஞ்சி பொரிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லா பொருளையும் சேர்க்கணும். அப்போ தான் டக்குன்னு அந்த வேலையை முடிக்க முடியும். எண்ணெய் காயாமல் சேர்த்தோம்னாக்கா நமக்கு வந்து வணங்குறதுக்கு லேட் ஆகும். இப்போ நான் பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயை விட கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். நான் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கடுத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். எப்போதுமே உப்புமாவுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கி வரணும். பாருங்கள், இது நல்லா வணங்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேமியாவை சேர்த்துடலாம். ராகி சேமியாவை இப்போ நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா பரட்டி விடணும். அந்த வெங்காயம், பச்சை மிளகா, அந்த எண்ணெயோடு எல்லாம் கலந்து வர அளவுக்கு பெரட்டிக்கணும். பெரட்டினதுக்கப்புறம் லேசாக இதில் தண்ணி தெளிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா ராகி சேமியாங்கவும் கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்காக தான் தண்ணி தெளித்து விடுறது. இதே நார்மல் சேமியானாக்கா மூடி மூடி எடுத்தாலே வெந்துடும் அந்த வேர்வை இதுலேயே. இப்போ தண்ணியை தெளிச்சுட்டு நல்லா பெரட்டி விட்ருங்க. பெரட்டி ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைங்க. இங்கே பாருங்கள், நான் தண்ணி எந்த அளவுக்கு தெளிச்சிருக்கேன்னு சைடில் தண்ணி நிற்காத அளவுக்கு லேசாக தெளிக்கணும், அவ்வளோதான். இப்போ இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை நல்லா கிண்டி விடுவோம். நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். வெந்ததுக்கப்புறம் இது மேலே நம்ம நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம்.
ராகி சேமியா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ராகி வந்து உடம்பை வந்து வலுவாக்கும். சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது யார் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னுலாம் கிடையாது. எல்லாருமே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலும் இதை சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் ராகி சேமியா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mukhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.